கதைய கேளுங்க, இந்த கதைய கேளுங்க, இந்த நாட்டில் நடக்கும் உண்மை கதை நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க, ஐயா கேளுங்க, அம்மா கேளுங்க, எல்லோரும் நடக்கும் கதை நல்லா கேளுங்க. நம்ம உண்மை கதையை பேச வந்திருக்கோம். பாத்துக்கலாமா? கேட்கலாமா? பார்க்கலாமா? கேட்டுட்டே பார்க்கலாம். இது உண்மை கதை, நல்லா கவனிங்க. அக்கா, நான் உண்மை கதை சொல்ல வரும்போது இவ்வளவு சோகமா இருக்கீங்களே, என்னாச்சு?
போங்க தம்பி, எங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைங்க படிக்கிறாங்க.
சரிங்க
பக்கத்தில் இருக்க கான்வென்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்காங்க.
சரிங்க
எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே வந்து ரெண்டு மொழி தான் இருக்குங்க.
சரிங்க
எனக்கு வந்து குழந்தைங்க ரொம்ப படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் ரொம்ப வறுமையான காரணத்தினால எங்கள் வீட்டில் கேட்டால் சிபிஎஸ்சியில் சேர்த்தலான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை, நம்மளால எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அச்சோ, சரி இருங்க, இதுக்கான தீர்வு இருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னொரு உண்மை கதையை பார்ப்போம். சரி, அந்த அக்கா கதையை என்னன்னு கேட்போம். அவங்களும் ரொம்ப சோகமா நின்று இருக்கிறாங்க.
அட போ தம்பி, வயித்தெரிச்சல கலப்பாத. 200 ரூபா பணம் கொடுத்து ஒரு குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்தா பின்னாடியே போயிடுச்சு அந்த ஆளு.
ஐயோ,
இந்த ஆளுக்கு என்ன தெரியும்னு கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. போனா அங்க போய் அவங்க சொல்றதுக்கு ஜே போட்டு வர வேண்டியதுதான். ஸ்கூல் எல்லாம் மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு பேசுறாங்க. இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? யாருக்கு என்ன தெரியும்? அவங்கவுங்க பெற்றவங்களுக்கு தெரியும் அவங்க குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லி அவங்க பாத்துக்காங்க. இந்த ஆள் வரட்டு, இப்ப பேசிக்கிறாங்க.
யாருக்கு? நம்ம அண்ணனுங்களா?
நம்ம அண்ணனே தான் வரட்டு.
இங்க கவர்மெண்ட் ஹை ஸ்கூல்ல படிக்கிற உனக்கு பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் போய் படிக்கணுன்ற மாதிரி ஆசை இருக்கும்ல. ஆனா அங்க பணம் நிறைய இருக்குது, கட்ட முடியாது, கஷ்டம். அதனால நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறோம். இந்த நாட்டுல மிகப்பெரிய அநியாயம் என்ன அநியாயம்னா, பணக்காரங்க பணம் நிறைய வச்சிருக்கிறவங்க எல்லாம் 3 மொழி படிச்சுட்டு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. நம்ம ஏழை குழந்தைங்க, பணம் கட்ட வழி இல்லாத நம்மள மாதிரி ஏழை குழந்தைங்க, கூலி வேலைக்கு போறவங்களோட குழந்தைங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்குது. அந்த குழந்தைக்கும் கல்வியில பாரபட்சம் இருக்கக்கூடாது, சமமா இருக்கணும். ஸ்கூல்ல யூனிஃபார்ம் எது கொண்டு வந்தாங்க? ஒரு குழந்தை நல்ல அழகான Dress, ஒரு குழந்தை சாதாரண Dress இருக்கக்கூடாது. படிக்கிற குழந்தைங்க எல்லாரும் சமமா இருக்கணும். பார்த்தா ஸ்கூலுக்கு போனா சமமா உட்காரணும், சமமா சாப்பிடணும், சமமா எல்லாரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போடணும்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கல்வியில பெரிய தீண்டாமை இருக்கு. ஒரு காலத்துல வேற மாதிரி தீண்டாமை இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல கல்வியில பெரிய தீண்டாமை என்னன்னா, பணக்காரங்க 3 மொழி படிக்கலாம், பிரைவேட் ஸ்கூல்ல காசு கட்டி 3 மொழி படிக்கலாம். ஏழை குழந்தைங்க 2 மொழி தான் படிக்கணும், 3வது மொழி படிக்க கூடாதுன்றாங்க. இந்த அக்கா பாருங்க, அவங்க அந்த அக்காவோட குழந்தைங்க சிபிஎஸ்சில 3 மொழி படிக்குது. ஆனா அந்த அக்கா வீட்டுக்காரரு சண்டை போடுறாரு, இந்த குழந்தைக்கு 3வது மொழி சொல்லிக் கொடுக்க கூடாது, 2 மொழி தான் படிக்கணும், ஏழை குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல 2 மொழி தான் படிக்கணும்னு சொல்லி இந்த அக்கா வீட்டுக்காரர் போய் சொல்றாரு. நியாயம் இருக்கா? இவர் குழந்தைய, இந்த அக்காவோட குழந்தைய ஒரு வீட்டுக்காரர் பிரைவேட் ஸ்கூல்ல பணம் கட்டி சேர்த்திட்டார். கட்சிக்கா வெளியே போய் 2 மொழி தான் படிக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்துறது, இந்தி பெயிண்ட் வச்சு அழிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
பிஜேபி மோடி ஐயா 2020ல சொல்லிட்டாரு, மூணாவது மொழி கண்டிப்பா ஒண்ணு படிக்கணும், திணிக்க கூடாது.